காளி வழிபாடு அப்படின்னாலே ரத்தம் சொட்ட சொட்ட பலி கொடுக்கிறது.
இதெல்லாம் யாருமே பண்ண முடியாதுமா. அகோரிகள் மட்டும்தான் அதுக்கு அந்த பலம் உரியவங்க. அகோரிகள் வந்து அவங்களே அந்த பூஜையை ஆரம்பிக்கல, கால பைரவர் அவர் ஆரம்பிச்சு வச்ச பூஜை இது. அதனால தான் பிணத்தை சாப்பிடுறாங்க. நீ சாப்பிட வேண்டியது தானே, கோழி எடுத்துட்டு வாப்பா, அதை அறுத்து அந்த பொண்ணுக்கு போய் எப்படி சாப்பிடுறது நான் பாக்குறேன். எவ்வளவு பெரிய சிவன் பக்தர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பூஜைகள் பண்ணின்னு இருக்கிறாங்களே, அவங்கள போய் சாப்பிட வேண்டியது முடியாது.
சாப்பிட முடியாதா இல்ல சாப்பிடக்கூடாதா?
தன்மை உண்டு. சாப்பிட முடியாதும்மா, டயரி ஆகி செத்து போயிடுவே நீ. பச்சை பிணத்தை சாப்பிடுவியா நீ? அதுக்கு முக்தி கொடுத்து அதுக்கு சகல விதமான பரிவார பூஜைகள் பண்ணிட்டு அதை பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க. அதை பார்க்கறதுக்கு ரெண்டு கட்டு பத்தாது, ஒண்ணு ஓராயிரம் கண்ணு வேணும். வாரணாசி என்பது சாதாரண கோவில் கிடையாது. மூணு இடத்துல இருந்து நீ பயணத்தை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் யாருமே தனியா அந்த மாதிரி போக மாட்டாங்க. பாரு, என் பசு தலையாட்டுது பாரு, பதில் சொல்லுது பாரு, என் பசு ஆறு கால் பசு அது.
இங்க வந்து பார்க்கும்போது நிறைய மண்டை ஓடுகள் இருக்கு. இது எந்த அளவுக்கு எனக்கு நம்புறதுன்னு தெரியல.
நீ கேட்ட பதிய கேள்வி நான் எப்படி வந்து நான் நம்புறதுன்னு இப்ப சொல்றேன்.
ம்.
இப்ப நீ உட்கார்ந்துருக்கீங்கன்னு சுடுகாடு, நீ நம்பிதான் ஆகணும்.
அப்ப இங்க இருக்க மண்டை ஓடுகள் எல்லாமே இங்க இருந்து எடுக்கப்பட்டதா?
ஒரு ஒரு மயானத்துல நான் பூஜை பண்ணும் பொழுது என் முன்னாடி வந்தது அது. ஏன்னா அந்த மண் வேணும் அவளுக்கு, அந்த பிணம் வேணும். தீட்டு என்பது பெண்களுக்கு மட்டும் அந்த பராசக்திக்கே இருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிள் சில கோவில்கள் இந்தியாவில இருக்கு தெரியுமா உனக்கு? காமாக்கியா, அங்க அம்பிகைக்கு அந்த ஓனி பீடத்துல இருந்து அப்படியே வரும்.
இல்ல எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி நம்புறதுன்னு தெரியல.
அவளை போய் கேளு, கருங்கல்ல இருந்து எப்படி வந்து நிக்குதுன்னு கேட்கணும். நாங்க யாரும் வராதீங்கன்னு தான் சொல்லுவோம் எங்க கிட்ட. இங்க வரவங்க ஸ்ரதையோட பக்தியோட பூஜையை கரெக்டா பண்றவங்க மட்டும் தான் இந்த எல்லைக்குள்ளே வர முடியும். நான் எப்படி இருந்தவ முன்னாடி ஒரு இன்டர்நேஷனல் மாடல், நான் உலக அழகி பட்டத்தை வென்றவன். நான் எல்லாத்தையுமே விடுத்து அவளோட பாத கமலத்துல முக்திக்காக நான் ஏங்கி நிற்கிறேன்.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
ரொம்ப நாளா நாங்க உங்களை பார்க்க வரணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தோம்.
இன்னைக்குதான் அம்பாள் அழைச்சிருக்கா.
<laughs> இங்க நிறைய சாமிகள் இருக்கு. முதல்ல காளியினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்றாங்கல்ல, என்ன மாதிரியான வழிபாடு பண்ணுவாங்க?
ம்
காளிய குலதெய்வம்னு சொல்றாங்கல்ல, குலதெய்வமாவும் காளி இருக்காங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ம் சரி, நம்ம காளின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அந்த அம்மா யாரு, எதனால இந்த பூ உலகத்துக்கு வந்தா, இவளால என்ன பலன் நம்மளுக்கு, ஏன் இவளை வந்து நிறைய பேர் வந்து துர்தமான ஒரு நிலையை வச்சிருக்காங்க. ஏன் வந்து இந்த அம்பிகை கிட்ட யாரும் போக மாட்டாங்க, நெருங்க மாட்டாங்க சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இன்னைக்கு இல்லை, ஆதி காலத்துல இருந்தே இருந்திருக்கு. காளி வந்து குழந்தைக்கு சமம். அது கேட்கறத கொடுத்தா தான் அது சாந்தமாக, இல்லைன்னா அலற ஆரம்பிச்சிடும், ஆன்னு குழந்தை கத்தும். கரெக்ட் தானே? ஸோ அந்த அம்பிகை வந்து குழந்தை, நீ எந்த அளவுக்கு அவகிட்ட நீ குழந்தை மாதிரி போறியோ அந்த அளவுக்கு உனக்கு அவ தாயா இருந்து உன்னை குழந்தையாக்கி உனக்கு சகல விதமான எல்லா விதத்துலயுமே உனக்கு உறுதுணையா நின்றுவா.
ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் காளி அப்படின்னாலே நாக்கெல்லாம் வெளியே தள்ளிட்டு ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான சாமி அப்படின்ட்டு.
ஆஹ் அந்த ரௌத்ரமான ரூபத்துக்கு பேரு மகா காளின்னு சொல்லுவாங்க. அதாவது அசுரருக்கும் தேவர்களுக்கும் போர் நடக்குது. அதை வந்து தேவர்கள் தோத்துடுறாங்க. ஸோ தேவர்கள் தோக்கிறதெல்லாம் அம்பாள் உள்ள உள்ள இறங்குறா. இறங்கும் பொழுது தேவிக்குமே அசுரருக்கும் போர் நடக்குது. அப்போ ரத்த பீதாஞ்சன்னு சொல்லிட்டு ஒரு அசுரன், அவனுக்கு என்ன ஒரு வரம்னா பிரம்மதேவன் வாங்கிக்கான். ஒரு ஒரு சொட்டு ரத்தம் இருக்குல்ல, ஒரு ஒரு சொட்டு ரத்தத்துல இருந்து ஒரு ஒரு அசுரன் வந்து தோன்ற ஆரம்பிச்சான். அப்ப அம்பாள் வந்து சண்டை போட்டு அழிக்க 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 பல லட்சாதி லட்சம் அசுரர்கள் வந்துட்டாங்க. அப்ப அம்பாள் என்ன பண்றா, தன் சக்தின்லாம் ஒன்று திரட்டி மகா சக்தியா மகா காளியா வரா. அவதான் அந்த மகா காளி. அந்த மகா காளி என்ன பண்றா, துண்டு துண்டா வெட்டுறா எல்லாத்தையும். வெட்ட அந்த ரத்தத்தை அவளே குடிச்சிடுறா. அவளோட எல்லா அங்கத்தையுமே முடிச்சிடுறா. முடிச்சு ஸ்வாகா பண்ணிடுறா. பண்ண உடனே அம்பாளுக்கு அந்த ருத்ரம் அடங்கவே இல்லை. அப்போ இன்னும் அந்த ரத்தத்தை வேண்டி இன்னும் வந்து ரௌத்ரம் மாறா. அப்ப பரமேஸ்வரன் என்ன பண்றாரு, அம்பிகையோட சாந்த தடுக்கிறதுக்காக முன் வந்து கீழே படுத்துடுறாரு அம்பாள் வரும் பொழுது. அப்ப அம்பாள் தன் பாதத்துல சிவன் மேல கால் வச்சோடனே தன் நிலைக்கு வந்துடுறான். நம்ம ஆதிசக்தி, இதுக்கு மேல போனா அந்த பிரம்மமும் அழிஞ்சு போயிடும் சொல்லிட்டு அம்பாலோடவே நின்ற ரூபம் இது. அதாவது சிவனோட அம்பாள் ஐக்கியம். நம்ம எல்லாருக்குமே ஃபைனல் ஒரு டச், ஃபைனல் ஒரு காட், எதையுமே இல்லைன்னு சொல்லாதவர் யாரு? சிவபெருமான். அசுரர்களும் சரி, தேவர்களும் சரி, மனிதர்களும் சரி, முனிவர்களும் சரி, ரிஷிகளும் சரி, எல்லாரும் ஓடி போய் யார் பாதத்துல போய் விழுந்தாங்க ஃபைனலா? சிவபெருமான் கிட்ட. ஏன்னா அவர் கேட்டா இல்லைன்னு சொல்லவே தெரியாது. அதனால்தான் ராவணனுக்கு அத்தனை வரம் கொடுத்ததால அந்த அகங்காரமா உச்சிக்கே போயிடுச்சு. நம்ம எக்ஸாம்பிள் நம்ம இதிகாசங்களும் புராணங்களும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி அப்ப அந்த சிவனோன்னு ஐக்கியமாக்குற இந்த தேவியும் சேர்ந்தா என்ன ஆகும்? மண்ணை பொண்ணாக்கிடுவா. வித்தியாசம் புரியுதாமா?
புரியுது.
நீ சின்ன ஒரு விஷயத்த கேட்டா ஐயோ எனக்கு போதும் போதும் என்ற அளவுக்கு கொட்டி கொடுத்துருவா. கரெக்ட் தானே நான் சொல்றது? அப்போ இந்த தேவி கிட்ட வர்றதுக்கு ஏன் யோசிப்பாங்கன்னா, எந்த அளவுக்கு உனக்கு வந்து உனக்கு கொடுக்குறாளோ அந்த அளவுக்கு நீ அவகிட்ட பெர்ஃபெக்டா இருக்கணும்.
பர்ஃபெக்டானா எப்படி, எந்த மாதிரி?
அந்த பூஜை விஷயங்கள்ல, அவளுக்கு கொடுக்குற அந்த பலிகளை, அவளுக்கு கொடுக்குற அந்த யாகத்துல, அவளுக்குரிய அந்த ஸ்மசானத்துல, எல்லா விதத்துலயும் நீ பெர்ஃபெக்டா இருந்தா இந்த உலகம்ல ஈரேழு பதினாலு லோகத்தை கூட உனக்கு கொடுத்துருவா. அந்த மாதிரி தான் விக்ரமாதித்தனுக்கு கொடுத்தா. இந்த உலகத்தை மட்டும் இல்ல, தேவலோகத்தையும் ஆட்சி பண்ற தகுதியை கொடுத்தா.
அந்த மாதிரி தான் விஸ்வாமித்திரருக்கு அருள் பாவிச்சான். ரிஷிக்கெல்லாம் பிரம்ம ரிஷி ஆக்கணும். அந்த பிரம்ம ரிஷிக்கெல்லாம் தலைமை ரிஷி ஆக்கணும். அதனால தான் இந்த காயத்ரி மந்திரம் சொல்றோம் பாத்தீங்களா, இன்னைக்கு படிக்கிற அத்தனை காயத்ரி மந்திரம் உருவாக்குனது யாரு? விஸ்வாமித்திரர். அதற்கு அனுகிரகம் பண்ணது இந்த அம்பிகை தான். அந்த மாதிரி நம்ம சொல்லினே இப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர் நம்ம இந்த கலி யுகத்துல ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் இல்லை, இப்போ இந்த கலி யுகத்துல ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர் ஒரு குரு, அவருக்கு காளி தினைக்கும் சாப்பாடு ஊட்டி விடுவாராம். எத்தனை ஒரு சக்தி அம்பிகை, எத்தனை கோரம் நம்ம சொல்றோம். அவ எத்தனை குழந்தை, குழந்தை தானே தாய், தாய் தானே குழந்தை கூட்டம். ஆனா அந்த குழந்தை கொடுத்து அந்த தாய் ஏத்துக்கனால அதுதானே தட்சிணேஸ்வரமா நிக்குது.
இன்னொரு சந்தேகம் எனக்கு இதுல, காளி வழிபாடு அப்படின்னாலே ந- அஹ் நடுநிசி பூஜைகள் நடக்கிறது, இந்த யாகம் வளர்த்து ரத்தம் சொட்ட சொட்ட பலி கொடுக்கிறது அப்படின்லாம் இருக்குல்ல, இ- இதெல்லாம் கேட்கும் போதே ஒருத்தருக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கும்ல.
இதெல்லாம் யாருமே பண்ண முடியாதுமா. அகோரிகள் மட்டும்தான் அதுக்கு அந்த பலம் உரியவங்க. அதுதான் மகா காளி, காசியில் இருக்கிற காளி. நம்ம காளியும் அதே மாதிரி தான். நம்ம அகோரிகளோட சிஷ்யரா இருக்கிறதால அவளோட அனுகிரகம் பரிபூர்ணமா இந்த இடத்துல இருக்கிறதால நம்மளோட யாகம் இது வரைக்கும் தடையில்லாம நடந்திருக்குது. இன்னி வரைக்கும் இதோட பலி தடையில்லாம நடந்துட்டு இருக்கு. வித்தியாசம் புரியுதா? எப்பவுமே தெரிஞ்சுங்க, ஒரு விஷயத்துல ஒரு சின்ன ஒரு கோழி காவு கொடுத்தா கூட அது தவறாயிடுச்சுன்னா அந்த நிமிஷமே திருப்பி அடிச்சிடும்.
திருப்பி அடிச்சிடும்னா என்ன பண்ணுவாங்க?
ஒரு தவறான ஒரு பூஜை நடந்துச்சுன்னா அந்த அம்மா திருப்பி அடிச்சிடும். ஏதாவது அபசகுனம் காட்டிடும், நம்மளே காலி பண்ணிடும். இல்லைன்னா கூட இருக்கிறவங்க யாரும் செத்து போயிடுவாங்க. இல்லைன்னா எது வேணா எந்த ஒரு அபசகுனமும் ஆயிடும். புரியுதா? இப்போ அந்த முழுமை அடையாது, பூஜை முழுமை அடையாது. அடுத்த வாட்டி அந்த பூஜை பண்றதுக்கு பயப்படுவாங்க. நான் சொல்ற புரி ஆஹ் சொல்ல பண்ண மாட்டாங்க.
போன முறை இப்படி நடந்துருச்சே, எப்படி பண்றது அப்படின்னு. ம்.
அதனால காளி வழிபாடு என்பது கத்தி முனையில நிக்கிறதுக்கு சமம்
உங்களுடைய பூஜையில அந்த மாதிரி நடந்தது இல்ல, எல்லாமே சிறப்பா முடிஞ்சிருக்கு.
கிடையாது. ஏன்னா அதுக்காக தான் குரு வழிபாடு.
நீங்க அந்த மாதிரி பாத்திருக்கீங்களா? ம்.
உக்ரமான தேவதைகளை உன்னோட கர்ம நிலையில உன்னோட தலையெழுத்துல அந்த தேவி வரணும்னு விதி இருந்துட்டா நீ நினைக்க மாட்ட, அவ நினைக்கணும். நீ காளிலாம் வந்து ஏழு ஜென்மம் இல்ல எழுபது ஜென்மம் ஓட பிறப்பின் பலன் இருந்தால்தான் காளி சித்தி ஆவா உனக்கு. நீ எந்த ஜென்மத்துல முன் ஜென்மத்துல முன் ஜென்மத்துல முன் ஜென்மத்துல அப்படியே போயினே இருக்கணும். அந்த ஜென்மங்கள்லாம் இந்த நம்பிக்கை நீ வழிபாடு பண்ணியிருப்ப. அதனால இந்த ஜென்மத்துல இந்த அம்மா கிட்ட நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த அத்தனை ஜீவராசிகளுக்குமே பிறப்பின் ரகசியம் என்ன தெரியுமா? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பிறப்பு. அந்த ஆத்ம சரீரம் பிறந்துக்கினே இருக்கும். இன்னைக்கு இந்த ஆத்மாக்கு மலைக்கானு சாமுண்டி மலைக்கான்னு ஒரு உடம்பு தேவைப்படுது. இப்போ உன் பேர் என்னம்மா?
அபர்ணா.
அபர்ணா. இந்த ஜென்மால அபர்ணான்னு ஒரு உடம்பு அதுக்கு தேவைப்பட்டிருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஜீவ காரியத்துக்கும் ஒரு ஒரு பிறப்பின் ரகசியம் அது. புரியுதா? நம்ம கடைசியில செத்து எங்க போனோம்? நம்மள எங்க புதைப்பாங்க? சுடுகாட்டுக்கு. அந்த சுடுகாட்டு காவலை இவ தான். ஏன்னா நீ செத்து எங்கிட்ட தான் நான் வரணும், உனக்கு அங்கேயும் நான் தான் இருப்பேன். உனக்கு புரியுதா? உனக்கு நீ இறந்து முக்திக்கு அதிபதிக்கு எங்கிட்ட வந்தாதான் உனக்கு முக்தியும் நான் தான் நிக்கிறா.
புரியுது.
அப்போ நம்ம உயிரோட இருக்கும் பொழுது அவளோட பாதத்துல புடிச்சா நம்ம மரணம் எப்படி இருக்கும்? தீர்க்கமா இருக்கும். அகால மரணம் இருக்காது. செய்வனை, ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு அந்த மாதிரி துஷ்டமான சக்தியால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதா?
காளிய வழிபட்டாவா?
ஆமா, நம்மளோட மரணம் ச- இயற்கையா இருக்கும். அதாவது நீ எண்பது வயசு இந்த பூமியில இருக்கணும், அந்த எண்பது வயசு நல்லாவே சந்தோஷமா இருப்ப. உனக்கு தீர்க்கமான செல்வத்தை கொடுப்பா, செல்வத்தை நிலையான செல்வம் கொடுப்பா. இன்னைக்கு நாலு ரூபாய், நாளைக்கு ரெண்டு ரூபாய், நாளைக்கு வருமா வரும், அந்த டவுட்டே இருக்காது உனக்கு. இந்தா புடி வச்சுக்க சொல்வா. உன்னை பார்த்து அழகு பாப்பா. உனக்கு எந்த ஒரு நோயும் இல்லாம கவசம் மாதிரி அவளோட தீட்சணமான அந்த கண்ணு உன் முன்னாடி நிற்கும். உன்னை சுத்தி எந்த நேரத்திலுமே காவலா ஒரு தேவி நிற்கிறான்னா அவ மட்டும்தான்.
இல்ல இதுக்கு வெறும் காளியுடைய வழிபாடு மட்டும் போதுமா? இல்ல நீங்க பண்ற மாதிரி யாகம் அதெல்லாம் பண்ணணும்?
இல்ல, ஆன்மீகத்தின் உச்சக்கட்டம் தான் மாந்திரீகம். மாந்திரீகம் என்பது நீயும் நானும் செலக்ட் பண்ண முடியாது, அவ செலக்ட் பண்ணணும். அவ அந்த நிலையில இருந்து இந்த பூஜை நடக்குதா, இந்த பூஜை உரியதா சொல்லிட்டு அவ அந்த பூஜையை ஏத்துக்குவா. அப்ப ஏத்துக்கும் பொழுதுதான் எல்லாமே சகலமும் நம்மளுக்கு சித்தியாகும். சித்தியானால் மட்டும்தான் காளிக்கு நம்ம இருக்க முடியும். இல்லைன்னா காளி தூக்கி ஃபுட்பால் ஆடுற மாதிரி ஆடிடுவா. அதனாலதான் இன்னைக்கு அகோரிகள், இன்னைக்கு உலகம் எத்தனை ஸ்டாண்டர்ட், எத்தனை ஒரு வெல்விஷ், எத்தனை ஒரு இன்டர்நேஷ்னல் இது, இன்னைக்கு எல்லாமே வந்து அட்வான்ஸ். இன்னைக்கு உலகமே நம்ம கைக்கு வந்துருச்சு. நிம்மதி கைக்கு வந்துச்சா? நம்ம உலகத்தை எந்த அளவுக்கு விரிவுபடுத்தும்னு நினைச்சோமோ நம்மள நாமளே எல்லாமே கட்டுக்குள்ள போட்டுட்டோம். கரெக்ட் தானே? அதனால ஒரு ஒரு விஷயத்துக்குமே அர்த்தங்கள் இருக்குது. ஒரு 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 காரியத்துக்குமே அதுக்கும் அர்த்தமும் அதுக்கு சக்சஸும் இருக்குது. ஸோ காளி வழிபாடு என்பது எல்லாராலும் பண்ண முடியாது. ஆனா அவளை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. கருணையே கண் கண்ட தெய்வம். தவறு யாரா இருந்தாலும் தட்டி கேட்கிற துணிவு இந்த அம்மாக்கு உண்டு. யாரா இருந்தாலும் சரி, திக்கெற்றவங்களுக்கு காளியே துணை, திக்கெற்றவங்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லலாம். அந்த காளி நினைச்சா சகலத்தையும் முடிச்சு கொடுப்பா. அடுத்த வாட்டி கிணவுல கூட உன் பேரை எவனும் சொல்ல மாட்டான், வச்சு வாங்குவான்னு வாங்கிடுவா.
இது இவ்ளோ அ சிறப்புகள் இருக்கு காளிக்கு. இவ்ளோ சாந்தமான கடவுள்னு சொல்றீங்க. ஆனா அ ரத்தம் குடிப்பாங்கன்னு சொல்றீங்க. படையல் போடும்போது நான்வெஜ் வைப்பாங்க அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையான்னு எனக்கு தெரியல. அண்ட் இங்க வந்து பார்க்கும்போது நெறைய மண்டை ஓடுகள் இருக்கு. இது எந்த அளவுக்கு எனக்கு நம்புறதுன்னு தெரியல. கொஞ்சம் ஒரு மாரி பயமாவே இருக்குல்ல.
சி இங்க யாருமே நம்ம நம்பன்னு சொல்லவே இல்லை ஃபர்ஸ்ட். இப்போ எங்க கோயில் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
சாதாரணமா மண் தரையில.
சாதாரணமா அவ்வளவுதான். நீங்க காசிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதோட பலம் என்னன்னு. அப்பேற்பட்ட காசி விஸ்வநாதரே சர்வ சாதாரணமா ஒரு சின்ன ஒரு இதுதான், இவ்வளவுதான் ஸ்பேஸ், இவ்வளவுதான். நம்ம இங்க மதுரை மீனாட்சி எப்படி எவ்வளவு பெருசு கோவில் அப்படிலாம் கிடையாதாங்க. காசில ஒரு ஒரு அடிக்கு ஒரு ஒரு சுவாமிகள் இருக்கும். ஆனா எப்படி இருப்பாங்கன்னா யுகம் யுகமா உட்கார்ந்துருக்காங்க அங்க. பத்தாயிரம் வருஷம், இருபதாயிரம் வருஷம், முப்பதாயிரம் வருஷம் கிடையாது, யுகங்கள் கடந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளோட இதிகாச புராணங்கள் எப்பேற்பட்டது எழுதியிருக்காங்க, எந்த வருஷம் கணக்கே இல்லாம இருக்குது. அந்த மாதிரி கணக்கில்லாத காலங்களை கடந்து வந்தது காசி. இந்த உலகத்தின் கோட்ல காசிக்கு இணையான எத்தனையோ கண்டங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லாமே தரமட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா அங்க தெய்வ பலம் கிடையாது.
தெய்வ பலம் இருந்ததால இன்னி வரைக்கும் காசி காசிலேயே நிக்குது. அந்த காசிக்கு இனி காசி தான். ஏன்னா முக்திக்கு அதிபதி. அதாவது இறந்து போன ஆத்ம பிரேத ஆத்மாக்கு நம்ம வந்து முக்தி கொடுக்கணும்னா நம்மளுக்கு முழுக்க முழுக்க காசி காசி காளி தான். ஏன்னா அகோரிகளோட வழிபாடு. ஸோ இந்த அம்பிகைக்கு என்னன்னா பிணம் தான் நைவேத்தியம். இப்ப நீ உட்கார்ந்துருக்கிற சுடுகாடு நம்புவியா? நீ நம்பிதான் ஆகணும். ஏன்னா நீ உட்கார்ந்து சுடுகாடு. இந்த பதினெட்டு ஊருக்கு இதுதான் சுடுகாடு. இப்ப நீ கேட்ட நீ கேட்ட பதிய கேள்வி நான் எப்படி வந்து நான் நம்புறதுன்னு இப்ப சொல்றேன்.
அப்ப நம்ம கடியில நிறைய பிணங்கள் இங்க இருக்கு. ம்.
நீ உனக்கு தெரியுமா நீ இந்த இடத்துல வந்து நிப்பன்னு? இப்ப நீ உட்கார்ந்து சுடுகாடு. ஆனா இந்த இடத்துல இன்னைக்கு வீடு கட்டி வாழ்றாங்கன்னா இவளோட அனுகிரகம் தான். ஏன்னா அந்த மயான பூமியில தான் அவன் நிக்க முடியும். இவளை தூக்கி வேற எங்கேயுமே வச்சு வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா அந்த மண் வேணும் அவளுக்கு, அந்த பிணம் வேணும். நம்ம சந்துக்கு வந்தல்ல, இந்த சந்துக்கு நேரா என்ன இருக்குது? சுடுகாட்டுக்கு எதிர் சந்து, காஷி கோயில் மூணாவது சந்துன்னு சொன்னா, அப்போ இந்த காஷிக்கிலிருந்து வந்தவ இவ. கனெக்ஷன் ஆகுதா உனக்கு? காஷி கோயில் இவ இருக்கிற இடம், அந்த காஷி ஓட வாரணாசி. என்ன நான் பிறந்தது காசிமேடு, எத்தனை காசி வருது பாரு எல்லாமே. அப்போ இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ப்ரீ பிளான், நம்ம கையில எதுவுமே கிடையாது. அவளோட எல்லாமே பிளான், அதன்படி நம்ம நடந்து போறதால இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாமே சக்சஸ் கொடுக்குறா. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆன்மீகமே ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியல. எல்லாம் நினைச்சுக்காங்க ஒரு போட்டோ எடுத்து போய் வீட்டுல வச்சா சாமி பாத்துக்கோ. எப்படி பாத்துக்கோ? எவ்வளவு ஒரு முட்டாள்தனம். அப்ப அந்த முட்டாள்தனத்தை வந்து பரப்புறது யாரு சொல்லுங்க? அப்ப போலி சாமியார்கள் தானே. போலியா எவ்வளவு விஷயம் நடக்குது இன்னைக்கு. அப்ப எங்க இந்த பக்தி திளைக்கும்? ஃபர்ஸ்ட் பக்தி திளைக்காது. என்ன நடக்கும்னா, ஐயோ நம்ம இவங்க போய் சரியாயிடும், இவங்க போய் சரியாயிடும், இப்ப இப்படி பண்ண சரியாயிடும். ரெண்டாவது எல்லா இடத்துக்குமே சரியாகும். அதனால்தான் அந்த காலத்துல இருந்தே ஒரு ஒரு தேவதைகளுக்குமே ஒரு ஒரு தெய்வங்களுக்குமே ஆராதனைகள் தனித்தனியா வச்சிருக்காங்க, பூஜை முறைகள் தனித்தனியா வச்சிருக்காங்க. ஏன் சபரிமலை ஐயப்பனுக்கு நாற்பத்தொரு நாள் மண்டலம் விரதம் இருந்து பதினெட்டு படி ஏறணும்? ஏன் சமயபுரத்து மாரியம்மனுக்கு வருஷத்துல பத்து நாள் அவ தி ஆஹ் பூச்சேரியில உட்காரணும் அந்த அம்மா? ஏன் ஆடி மாசத்துல மேல் பவானிக்கு வந்து கூழ் ஊத்தணும்? ஏன் நவகிரக நாயகி கருமாரி திருவேற்காடுல உட்கார்ந்துருக்கு சங்கில் அபிஷேகம் பண்ணணும்? ஒரு ஒரு அம்பிகைக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. அதன்படி நம்ம உள்ள போனதா சித்தி ஆகும். உன்னை பாப்பா அவ இல்லைன்னா சீ நீ என்னடா இப்படி வந்து நிக்கிற சொல்லிட்டு கேட்பா. அது ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இது வேதமே கிடையாது.
புரியுது.
இதுதான் இந்த ஆத்ம சரீரத்தோட சேர்த்து உன் உள்ள உட்கார வைக்கணும் அவளை. அந்த பக்தி இந்த கோட்டையில உட்கார வச்சுட்டா அடுத்த நொடியே கண் திறந்து பாத்துருவா.
அப்ப இங்க இருக்க மண்டை ஓடுகள் எல்லாமே இங்க இருந்து எடுக்கப்பட்டதா?
கிடையாது. ஒரு ஒரு மயானத்துல நான் பூஜை பண்ணும் பொழுது என் முன்னாடி வந்தது அது. அதுக்கு சாந்தி கொடுத்து அது அம்மாவோட பேர்ல பூஜை பண்ணதால இங்க அதுக்கு விஷ்ணுமாய ஆவாகனம், குட்டிச்சாத்தான்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஆவாகனம் பண்ணி வைப்போம். எந்த ஒரு விஷயமும் சித்தி அடையணும்னா மந்திர ஆவாகனம் தான். இதை பண்ணுனா அதுக்குரிய பூஜை பண்ணணும்.
இல்ல, அப்ப வெறும் மண்டை ஓடு அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சா என்ன ஆகும்?
பேட் வைப்ரேஷன் ஆகுமா?
ம்.
இப்போ எப்படி உனக்கு உன் வழியிலே வர, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேனே. ஹாஸ்பிட்டல் போறோம், கரெக்ட் தானே? அது கிளினிக்கல் இடம். அந்த கிளினிக்கல்ல எல்லா விதமான ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். எல்லா வித ட்ரீட்மெண்ட் மனிதர்கள் தானே பண்ணுவோம். ஆனா உள்ள போனா என்ன ஆகும்? ஐயோ இப்படியாது, ஐயோ என்னால நிக்க முடியலையே. ஏன்?
உன்ன மாதிரி தானே அவங்களுக்கும் உடம்பு, உன்ன மாதிரி தானே அவங்களுக்கும் சரீரம், உன்ன மாதிரி தானே அவங்களுக்கும் ரத்தம் ஓடுது. ஏன் உனக்கு தாங்குற சக்தி கிடையாது? எனக்கு பதில் சொல்லுமா? ரியாக்ஷன் கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி உள்ள போனோன்னே நம்மள சொல்லிட்டு அடிக்கும், அதுதான் ரியாக்ஷன்.
ம்.
அப்போ சாதாரண மனிதர்களை அடி அட்மிட் பண்ணி இருக்கிற இடத்துலயே நம்மளால ஒரு இருபத்தி நாலு மணி நேரமுக்கு நிக்க முடியலன்னா, அண்ட பிரம்மாண்ட பிரம்மாண்ட நாயகி அவ, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அண்ட சராசரங்களை படிச்சு உன்னை என்னை காத்து ரசித்து எல்லா கணக்குல முன்னும் முப்பெரும் தேவாதி தேவர்களும் சிவன், பிரம்மா, விஷ்ணு, சரஸ்வதி, லட்சுமி, காளின்னு பல ஆயிரம் திருநாமங்களை கொண்டு உட்கார்ந்துக்கிறனால அவகிட்ட அவ்வளவு சர்வசாதாரணமா போயிட முடியுமா? பக்தி என்பது ஆராய்ச்சி பண்ணது கிடையாது, உள்ள போய் அனுபவிக்கிறது. அது அம் தெய்வத்துக்குமே நம்மளுக்குள்ள கனெக்ஷன். புரியுதா? இப்போ நீ ஒரு பையனை லவ் பண்றேன்னா உங்க அம்மா அப்பா உனக்கு எது வேணாம்னு சொல்லுவாங்க, அதுக்கு அவனை விட்டுருவியா நீ? ஏன்னா உங்க அம்மாவோட பார்வை என்பது வேற, உன்னோட பார்வை. ஆனா அவன் நல்லவனா கெட்டவனா தீர்மானிக்கிற சக்தி தெய்வத்துக்கு உண்டு, உங்க அப்பா அம்மாவுக்கு உண்டு, உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லுவாங்க அவன் நல்லவன் இல்லடி. ஏன்னா அவங்க மனசுல படும். அதை ஏத்துக்கிறது ஏத்துக்கிறது உன்னோட இஷ்டம். நல்லபடியா இருந்தா உன் தெய்வமே அவனுக்கு காட்டிடும், இல்ல இவன் நல்லவன் கிடையாது சொல்லிட்டு காட்டும், ஒரு ஒரு நிமிஷத்துலயும் காட்டும். அதை நீ கட் பண்ணி விட்டா நீ நல்லா இருக்க போற, இல்லைன்னா நீயும் சேர்த்து அவங்க நாசமா தான் போவ.
புரியுது.
ஏன்னா தெய்வத்துக்கு நீ இந்த ஜென்மம்ல அடுத்த ஜென்மம் போன்னு சொல்லிடும். மனிதன் நம்மளுக்கு அப்படி கிடையாது. இந்த ஜென்மமெல்லாம் சாவர வரைக்கும் நம்ம உழைக்கணும், இந்த ஜென்மமெல்லாம் நம்ம பாடுபடணும், இந்த ஜென்மமெல்லாம் நம்ம தலையில என்ன இருக்கோ அனுபவிக்கணும். அந்த கர்மாவை யார் ஒரு முழுசா அக்செப்ட் பண்ணிட்டு நம்மளை நாம தெய்வத்தோட பாதத்துல விடும்போது தெய்வம் தாங்கிடும்.
இப்போ உங்ககிட்ட இங்க வரவங்க என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வராங்க? யாகம் பண்றீங்க நீங்க நைட்ல, நீங்க மட்டும் தான் தனியா பண்ணணும்னு சொல்றீங்க, அகோரிகள் தான் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க. இப்ப நீங்க அகோரியா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
சரி, அப்படி கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஒரு தேவிக்கு ஒரு ஒரு வழிபாடு இருக்கு, கரெக்ட் தானே? இப்போ சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க வச்சுங்களேன், அவங்களோட குருமார்கள் தானே மாலை போடணும். நானே கடையில மாலை விற்குதுன்னு மா மாட்டிக்கின்னு நானே இருமுடி எடுத்து தலையில வச்சுன்னு போக முடியுமா? இப்ப சாமி ஆடுறாங்க, அவங்கள இப்ப நாவலுக்கு போட்டுக்க முடியுமா? முடியாது. இப்ப முருகருக்கு காவடி தூக்குறாங்க, நானே இப்போ காவடி கொடுக்க சொல்லி எடுத்துக்க முடியுமா? அது அதுக்கு விரதங்கள், அனுசாசங்கள், அது அதுக்கு பூஜை முறைகள் இருக்குதுல்ல, அதை ஃபாலோ பண்றதா உனக்கு சித்தி ஆகும். நீ எதுக்காக அந்த படிக்க வந்தியோ அந்த படிக்கின் பலன் உனக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் மகாகாளியும். மகாகாளிக்கு வரும்பொழுது அவளுக்குடைய படைகள், அவளுக்குள்ள பூஜைகள், அவளுக்கு யாகங்கள், அவளுக்கு பலி கொடுத்து அவ திருப்தி அடைவா. அவ திருப்தி அடைஞ்சாதான் வந்தவங்களுக்கு அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். அதனாலதான் இன்னைக்கு இன்னைக்கு பல யுகங்களாக இருக்குது இன்னைக்கு காசினா. ஏன்னா அகோரிகள் அதுக்கு ஒரு காரணம். ஏன்னா மகாகாளிக்கு பிணம் நைவேத்தியமாங்க, அதனாலதான் பிணம் நாற மாட்டுது, அதனாலதான் பிணத்தை சாப்பிடுறாங்க. அது வந்து நீ சாப்பிட வேண்டியது தானே. இப்ப எவ்வளவு பேர் போறாங்களே கேமரா தூக்கி, நான் அவங்க சாப்பிட வேண்டியது தானே, ஏன் சாப்பிட மாட்டாங்க? அவங்க அவங்கள விடுங்க, எவ்வளவு பேர் சன்னியாசி இருக்காங்க, எவ்வளவு பேர் சாமியார் இருக்காங்க, அவங்கள போய் சாப்பிட வேண்டியது தானே. எவ்வளவு பேர் சிவன் பக்தர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் பெருமாள் பக்தர்கள் இருக்காங்க, ஏன் பல ஆயிரம் பேர் எத்தனை தபஸ் பண்ணி கூட இருக்கிறாங்க, எவ்வளவு பூஜைகள் பண்ணின்னு இருக்கிறாங்களே, அவங்கள போய் சாப்பிட வேண்டியது முடியாது. அது அதுக்கு ஒரு தன்மை உண்டு.
சாப்பிட முடியாதா இல்ல சாப்பிடக்கூடாதா?
சாப்பிட முடியாதும்மா, டயரி ஆகி செத்து போயிடுவே நீ. எப்படி நீ பணத்தை சாப்பிட, பச்சை பணத்தை சாப்பிடுவியா நீ? டயரி ஆகாத உனக்கு? இப்போ இப்போ சிக்கன் நம்ம சாப்பிடணும், சிக்கன் செஞ்சா சாப்பிட முடியும். அதே சிக்கன் சாப்பிட்டா என்ன ஆகும்?
எப்படி சாப்பிடுவ நீ? உன்னை கேக்குறேன்.
புரியுது, புரியுது.
ஒரு ஒரு பச்சை பணத்தை எப்படிம்மா சாப்பிடுவ நீ? அந்த பணத்தை பார்த்தா வாந்தி எடுத்து மயக்க வச்சு ஊந்துருவாமா நீ? உனக்கு நான் சொல்ல புரியுதா? விளங்குதா விளங்கலையா?
இல்ல, இல்ல. எனக்கு இப்பதான் புரியுது.
இப்போ ஒரு கோழி எடுத்துட்டு வாப்பா, அதை அறுத்து அந்த பொண்ணுக்கு எப்படி சாப்பிடுது நான் பாக்குறேன்.
சொல்லுங்க.
எப்படி சாப்பிட முடியும் உன்னால? ஆனா அதே கோழிய நீ அறுத்து அதை பதப்படுத்தி உன் டேஸ்ட்டுக்கு சமையல் பண்ணி தானே சாப்பிடுவேன். அவங்க அப்படி சாப்பிடலையம்மா. அவங்களுக்கு அந்த பிணத்தை எடுத்துட்டு வந்து அதை கங்கையில, அதுவும் எவ்வளவோ பிணங்கள் வந்தாலும் எந்த பிணத்துக்கு முக்தி கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த பிணத்தை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த பிணத்தை முக்தி கொடுத்து அதை தர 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 இழுத்துட்டு போவாங்க. அப்ப யாருமே அவங்களை தடுக்கவோ கிடுக்கவோ எதுவுமே முடியாது. அதை அந்த அம்மா முன்னாடி போட்டு அதுக்கு முக்தி கொடுத்து அதுக்கு சகல விதமான பரிவார பூஜைகள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை அம்பிகைக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க. அதை பார்க்கறதுக்கு ரெண்டு கட்டும் பத்தாது உனக்கு, ஓராயிரம் கண்ணு வேணும். அப்போ அவளோட பூஜையை நம்ம இங்க பண்ணின்னு இருக்கிறோம். அதனாலதான் என் யாகத்துல பல ஆஹ் பொருட்களை நான் போடுறேன். காஞ்ச மிளகால இருந்து மிளகுல இருந்து என்னென்ன, அதாவது எப்படி காரம் தெரியுமா, நம்ம காடுற மாதிரி பொருள் இருக்கும்ல, அந்த மாதிரி அத்தனை மிளகு அந்த அத்தனை பொருள் போடும் பொழுதும், ஆடோட தலை போடும் பொழுதும், கோழி அறுத்து அந்த ரத்தத்தை விடும் பொழுதும், அந்த நைவேத்தியம் அவளுக்கு போடும்போது ஒரு சின்ன ஸ்மெல் கூட வராது. ஏன் எத்தனையோ சேனல்ஸ்ல கூட நான் டெலிகாஸ்ட் பண்ணிருக்கேன். அவங்களாம் அப்படியே மிரண்டு போயிருக்காங்க, அப்படியே பிரமிச்சிருக்காங்க. அவங்க சொல்லிருக்காங்க, எங்க வாழ்க்கையில எல்லாமே இப்போ இப்ப சாதாரண வீட்டுல ஒரு ஒண்ணும் இல்ல, பிரித்திங்கிற யாகம் போயிருப்பீங்களா நீங்க?
ஏன்னா நெருப்புல மிளகா போட்டு வாட்டும்போது புகை வரும்.
அந்த பிரித்திங்கிற யாகத்துல கடைசியில அப்படியே கொட்டுவாங்க தெரியுமா மிளகாவை, ஒரு சின்ன ஸ்மெல் கூட வராது.
ம்.
அது தெரியுமா உங்களுக்கு? அதே மாதிரி மிளகா மட்டும் இல்ல, சகல விதமான பொருளும் போட்டு கடைசியில தான் ஆவுதி அவளுக்கு பத்திரகாளிக்கு அவளுக்கு ரத்தத்தை ஊத்துவோம். ஒரு சின்ன ஸ்மெல் கூட அவளு என்னத்துக்கு மறுநாளைக்கு வந்து பார். இப்ப கூட பௌர்ணமி, இந்த பௌர்ணமி பூஜை நைட் நடக்கும். மறுநாளைக்கு ஆடு வெட்டுவோம். இங்கதான் ஆடு வெட்டுவோம், இங்கதான் தோல் உரிப்போம், இங்கதான் பீஸ் பீஸ் ஆக்குவோம், இங்கதான் பிரியாணி பண்ணுவோம். இப்ப நார்மலா பிரியாணி நம்ம பண்ணா நாலு சந்துக்கு வாசனமா வராதா? உன்னை கேக்குறேன், ஒரு சின்ன ஸ்மெல் கூட வராது.
வரும்.
ஆனா அதே பிரியாணி அம்மாக்கு வச்சுட்டு நீ சாப்பிடும்போது டேஸ்ட் மட்டும் தான் உனக்கு உணர முடியும். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? எப்படி வந்து அகோரிகள் வந்து அவங்களே அந்த பூஜையை ஆரம்பிக்கல, கால பைரவர் அவர் ஆரம்பிச்சு வச்ச பூஜை இது. யாருக்காக ஆரம்பிச்சது? அந்த மகா காளிக்காகவும் பைரவிக்காக ஆரம்பிச்ச பூஜை அது. அது அம்மா பரிபூர்ணமா ஏத்துக்கினா. அதனால கால பைரவரை அகோரிகள் தன்னோட குருவாகவும் தன் தந்தையாகவும் ஏத்துக்கினாங்க. மொத்தம் நூத்தி எட்டு கால பைரவர் இருக்காங்க. அந்த நூத்தி எட்டு வம்சாவளிகள் தான் இந்த அகோரிகள்னு இருக்காங்க. அப்போ அந்த அகோரிகளோட சிஷ்யர்கள் நாங்க. அப்ப இந்த பூஜை எப்படி எங்களுக்கு பொய்க்கும் சொல்லுமா? நீ எத்தனை அமாவாசை வந்து பாரு இந்த யாகம் நடக்கும், எத்தனை அமாவாசை மறுநாளுக்கு வந்து பாரு அந்த பலி நடக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும், நாங்க இங்க யாருக்காகவும் நாங்க பண்ணல. நாங்க யாரும் வராதீங்கன்னு தான் சொல்லுவோம். எங்க கிட்ட எங்க கிட்ட ஏன் வரீங்க, நீங்க வராதீங்க. ஏன்னா இங்க வரவங்க ஸ்ரதையோட பக்தியோட நியாய தர்மத்தோட பூஜையை கரெக்டா பண்றவங்க மட்டும்தான் இந்த எல்லைக்குள்ளே வர முடியும். இல்லைன்னா வராதீங்க. சும்மா அங்கங்க போயிட்டு போட்டோ கொடுத்தா இது பண்ணிடுவீங்களா, அது பண்ணிடுவீங்களா, இப்படி பண்ணிடுவீங்களா? ஏமாற இடம் இது கிடையாது.
ம்.
நீ வந்துட்டா உன் தலையெழுத்த மாத்த சக்தி அவளுக்கு உண்டு.
இது உள்ள நுழையும் போதே நெறைய பார்த்த விஷயம் கோழிகள் நெறைய இருந்துச்சு. அப்ப இங்க இருக்க கோழிகள் எல்லாமே பலி குடுக்கறதுக்காக தான் வச்சிருக்கீங்களா?
இல்ல என் குழந்தைங்கள் அதெல்லாம் நான் வளர்க்குற என் செல்ல குட்டிங்க. பலி கொடுக்கறதுக்கு தனியா வச்சிருப்போம். அது அன்னைக்கு தான் வாங்குவேன் நான்.
ம்.
ஒரு நைட்டு மேல ஆனா கூட நான் பலி கொடுக்க மாட்டேன்.
ம்.
அது வந்து வளர்க்குற எனக்கு எனக்கு ரொம்ப பெட்ஸ் ரொம்ப பிடிக்கும் இன்ஃபேக்ட், புரியுதா உங்களுக்கு?
வளர்க்கிறத ம். ம்.
அதனால நான் வந்து அதை கொடுக்க மாட்டேன்.
இல்ல அங்க பார்க்கும்போது எங்களுக்கு அதுதான் தோணுச்சு. இவ்ளோ கோழிகள் இருக்கே! இந்த கோழிகள தான் இவங்க பலி குடுக்குறாங்களோ அப்டின்ட்டு.
இல்ல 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 இதுன்னு வந்து நான் வளர்க்குறது எனக்கு ரொம்ப இஷ்டம்.
ம்.
சி இந்த பூஜை நான் முத முத சின்ன ஒரு சட்டியில ஆரம்பிச்சேன். இன்னைக்கு எரும மாடு பலியில வந்து நிக்குது. அப்ப எந்த அளவுக்கு என் வளர்ச்சி இருக்கும், எந்த அளவுக்கு அவ வந்து என்னோட என்னோட பக்தி அவ ஏற்றிருந்திருப்பா, என் பூஜையில அவ அகமகிழ்ந்திருப்பா.
இதுவரைக்கும் எத்தன பலிகள் குடுத்திருப்பீங்க?
எண்ணற்ற பலி, எண்ணற்ற பலி. ஒரு வருஷத்துக்கு மினிமம் இருபத்தஞ்சு ஆடு, ஒரு மாசத்துக்கு ரெண்டு ஆடு, அமாவாசை பௌர்ணமி.
கணக்குல சொல்ல முடியுமா?
ஒரு வருஷத்துக்கு ஒரு பெரிய பலி கொடுப்போம். அது ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து நான் ப பன்றி வந்து பலி கொடுத்துருந்தேன். அப்ப வாராகி அம்பிகை என்ன சொல்லிட்டா, அவளுக்கும் ஆவுதி இங்க தரதால அந்த பலி நீ நிப்பாட்டிடணும்னு சொல்லிட்டா. அப்ப நான் பலி நிப்பாட்டணும்னா எனக்கு அப்ப பலியில ஒரு பலி அது, அது வருஷத்துக்கு ஒரு கொடுக்குற பெரிய பலி அது. அப்ப நான் அம்மா கிட்ட கேட்டதுக்கு சரி அதுக்கு பதில் எனக்கு எரும மாடு கொடுன்னு சொல்லிட்டா. ஸோ நம்ம வந்து இப்போ எரும மாடு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு மாடு. நான் என்ன பண்ணுவேன், இப்போ நம்மளுக்கு மாடு எரும மாடு அது ஆக்சுவலாக சாப்பிடணும், செஞ்சு சாப்பிடணும். இப்போ வடநாட்டுல பார்த்தீங்கன்னா கல்கத்தால எரும மாடு பண்ணிட்டு அந்த ஊருக்கே அவங்க சமையல் செஞ்சு போடுவாங்க. இங்கே யாருமே எரும மாடு சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஸோ மாடு ரொம்ப நம்ம இந்துசம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்களா, அதனால எரும மாடு பலி பண்ணிட்டு அவங்க வாங்குறோம் பார்த்தீங்களா, அவங்ககிட்டயும் நான் திருப்பி கொடுத்துருவேன். சொல்லுவேன், இது விற்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்க யார் சாப்பிட்றாங்களோ அன்னதானமா கொடுத்துருங்க சொல்லிடுவேன். அவங்க சேர்த்துக்குவாங்க. வாரணாசி என்பது சாதாரண கோவில் கிடையாது. மூணு இடத்துல இருந்து நீ பயணத்தை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் யாருமே தனியா அந்த மாதிரி போக மாட்டாங்க. பாரு, என் பசு தலையாட்டுது பாரு, பதில் சொல்லுது பாரு, என் பசு ஆறு கால் பசு அது. தீட்டு என்பது பெண்களுக்கு மட்டும் அந்த பராசக்திக்கே இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் சில கோவில்கள் இந்தியால இருக்கு தெரியுமா உங்களுக்கு? காமாக்கியா, அங்க அம்பிகைக்கு அந்த ஓனி பீடத்துல இருந்து அப்படியே வரும்.
இல்ல எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி நம்புறதுன்னு தெரியல.
அவளை போய் கேளு, கருங்கல்ல இருந்து எப்படி வந்து நிக்குதுன்னு கேட்கணும். நாங்க யாரும் வராதீங்கன்னு தான் சொல்லுவோம் எங்க கிட்ட. இங்க வரவங்க ஸ்ரதையோட பக்தியோட பூஜையை கரெக்டா பண்றவங்க மட்டும் தான் இந்த எல்லைக்குள்ளே வர முடியும். நான் எப்படி இருந்தவ முன்னாடி ஒரு இன்டர்நேஷனல் மாடல், நான் உலக அழகி பட்டத்தை வென்றவன். நான் எல்லாத்தையுமே விடுத்து அவளோட பாத கமலத்துல முக்திக்காக நான் ஏங்கி நிற்கிறேன்.
கிளாஸ்மேட் வெற்றி நடை போடுகிறது.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.